நாற்பதுக்கு அப்புறம் தேய்மானம் தான். எல்லா உறு உறுப்புகளுமே தேய்மானத்தை நோக்கி போகும். இப்போ முப்பது வயசுலேயே வருதுன்னா உடல் உழைப்பு இல்லாதது, வெயிலில் நம்ம எக்ஸ்போஸ் ஆகாதது, காலையில் இட்லி, நைட்டில் தோசை, மதியம் சோறு, இதுதான் மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற உணவு. இதில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதெல்லாம் எடுக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பெண்கள் இருபது வயசுக்கு மேலே நூறு பேருக்கு நம்ம வந்து பரிசோதனை பண்ணுனா அதில் வந்து அறுபது சதவீதம் பேருக்கு அனீமியா இருக்குன்றாங்க. அதே மாதிரி தான் கால்சியம் டெஃபிஷியன்சியும் இருக்கும். இப்போ லெஃப்டில் தான் நம்ம எல்லோரும் படுப்போம், லெஃப்ட் சைடு தான் பெயின் வரும். பட் அவங்க மீன் பண்ணுறது எனக்கு பிடிச்சிக்கிட்டு வாயு பிடிப்பு. இதுக்கு மூணு காரணம் நம்ம சொல்லலாம். வாயு இந்த டேபிளுக்குள்ளே போகாதுன்னா இந்த தசைக்குள்ளேயும் போகாது. வாயு நமக்கு சுவாச பாதையில் போகும், உணவு குழாயில் போகும். தண்ணி தான் ரொம்ப முக்கியம் மசிலுக்கு, போனை விட. இப்போ போனுக்கும் மசிலுக்கும் என்ன வித்தியாசம்னா, கால்சியம் எதுலலாம் இருக்குது? மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயும் கால்சியம் இருக்கும். இந்த ஸ்குவிட்டு அது இது எல்லாத்துலேயுமே.
Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். உணவே மருந்து அப்படின்னு வந்து நம்ம நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் எந்த பிரச்சனைக்கு எந்த உணவு சாப்பிடணும், எந்த உணவை தவிர்க்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கான நிகழ்ச்சியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்பது நான் நவீன். இன்னைக்கு நம்ம கூட senior doctor doctor Arunachalam Muthiah நம்ம கூட இருக்காரு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு.
இந்த போன் ப்ராப்ளம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இப்போ அதிகமாக வரக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரொம்ப கண்டுக்காத ஒரு ப்ராப்ளமாகவும் இருக்குது. ரொம்ப நாள் வலி அதிகமாக அதிகமாக கடைசியாக தான் டாக்டர்கிட்ட வராங்க. இந்த போன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, இல்லைனா இந்த போன் பிரச்சனைகள் வருது அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும்?
பிறந்த குழந்தைக்கு அம்மாவோட தாய்ப்பாலில் ஆண்டவன் அதிகமாக வச்சுருக்கிறதே கால்சியம் தான். பிறக்கும்போது மண்டை ஓடு ஒன்றுக்குள்ள ஒன்று மேலே ஏறி போன்லாம் வீ ஒரு லபைலாக, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சாஃப்டானதாக இருந்தால் மட்டும்தான் அம்மாவோட வயிற்றுலேருந்து அந்த குழந்தை வெளியில் வர முடியும். அதுக்கப்புறம் அது ஆறு மாதத்துக்குள்ளே அது கையில் தூக்குறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ திடமாக மாறுதுன்னுட்டு. ஒரு வயசுக்குள்ளே அது தன்னுடைய எடையை தூக்கி நடக்கிற இடத்துக்கு வர அளவுக்கு அதனுடைய கால் எலும்புகள், கை எலும்புகள்லாம், முதுகு தண்டு வடம் இப்படி ஒன்று ஒன்றா உருவாகிறதுக்கு தாய்ப்பால்லையும் சரி, நம்ம தாய்ப்பாலுக்கு மாற்றாக கொடுக்குற மாட்டுப்பால்லையும் சரி, இயற்கையாகவே அதில் கால்சியம் தான் அதிகமாக இருக்குது. அந்தளவுக்கு நமக்கு கால்சியம் வேணும். ஒரு பால் அப்படின்னு அம்மா கொடுக்குற பாலில் ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து அது குழந்தையோட உடம்பை சூடாக வச்சுக்கிறதுக்கு உதவிப்படும். அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அவங்களுக்கு உயிர் வாழ உதவுமோ அவ்வளவுக்கு மேலே உதவும் அந்த கால்சியம் குழந்தை உருவாகிறதுக்கு, வளர்கிறதுக்கு. ஸோ கால்சியம்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கால்சியம் மட்டும் இல்லை, அந்த போன் வளர்ச்சியில் மக்னீசியம், selenium அப்படின்னு நிறைய அதில் மினரல்ஸ் நமக்கு அதில் தேவைப்படுது.
ஓகே. இப்போ பொதுவாக ஒரு இந்த பிரச்சனை வந்து முன்னாடி சொல்லுவாங்க, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் முப்பது வயசுக்கு மேலே இந்த டென்சிட்டி குறையுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எதனால் குறையுது?
நம்முடைய உடம்புல கால்சியம் வந்து உணவுலேருந்து கிடைக்கிறது ஒரு பக்கம், உடம்புல கன்வெர்ட் ஆகிறது ஒரு பக்கம், கால்சியமாக கன்வெர்ட் ஆகிறது. இந்த கன்வெர்ட் ஆகிறதுக்கு நமக்கு சூரிய ஒளி ரொம்ப அவசியம். சூரிய ஒளியில் வேலை பார்க்குற வரைக்கும் நமக்கு இந்த பிரச்சனை இருந்ததில்லை. உடல் உழைப்பால் மட்டும் முன்னேறிக்கிட்டு இருந்த ஒரு சமுதாயம் அது, விவசாய சமுதாயமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எப்போ நம்ம தலைக்கு மேலே ஷீட்லாம் போட்டு நம்ம நிழலில் ஒதுங்கி நிழலில் சுகமாக வேலை பார்க்க ஆரம்பித்தோமோ அப்போ சூரிய உதய ஒளிங்கிறது நம்ம மேலே படாத மாதிரி வாழ்க்கை அமைச்சிக்கிறதும், நடக்காத மாதிரி வாகனங்களில் போகிற வாழ்க்கையை அமைச்சிக்கிறதும். ஏன்னா நடக்கிறதும் போது அந்த வேலை வாங்க வேலை வாங்க தான் அந்த போனுக்கு ஒரு டிமாண்ட், அங்கே அது டிமாண்ட் பண்ணி உடல்லேருந்து கால்சியத்தை இழுத்துக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அது தசைகளை எப்படி நம்ம வே உடல் உழைப்பு ஜிம்முக்கு போயிட்டு வரணும், தசை எவ்வளோ நல்லா தூக்கி தனித்தனியாக தசைகள் தெரிகிற அளவுக்கு இருக்கோ, அவங்களுக்கு எப்படி போன் மாஸ் இருக்கோ அவ்வளோ தூரத்துக்கு கால்சியம் உடலில் இருந்தால் கூட வேலை செய்யாதவங்களுக்கு இருக்குமான்னா கேள்விக்குறி. ஸோ ரெண்டும் சேர்ந்து தான் அது அமையும். ஸோ நமக்கு வந்து அது ரொம்ப முக்கியம்னாலும் நாற்பது வயசு வந்து நம்முடைய குரோத் வந்து கிராஃபிக் மூலமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கிற வயசு. நாற்பதுக்கு அப்புறம் தேய்மானம் தான். ஸோ நாற்பதுக்கு அப்புறம் நம்ம உடம்புல எல்லா உரு உறுப்புகளுமே தேய்மானத்தை நோக்கி போகும். உணவில் இருந்து உறிஞ்சிற சக்தியும் சில நேரங்களில் குறையிறதுக்கான வாய்ப்பு நாற்பதுக்கு அப்புறம் இருக்கும். அந்த நேரம் தான் எலும்பு உளுத்து போக ஆரம்பிக்கிற நேரம்னு சொல்லுவோம். எலும்புடைய வீக்னஸ் ஃபீல் பண்ணுற ட டைம். இருதயம் உடலாகவும் ஃபீல் பண்ணும், நம்ம மனிதனாகவும் அதை நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம் நாற்பதுக்கு அப்புறம். நான் அதனால் நாற்பதுக்கு அப்புறம் கண்டிப்பாக அது போகும். இப்போ முப்பது வயசுலேயே வருதுன்னா உடல் உழைப்பு இல்லாதது, வெயிலில் நம்ம எக்ஸ்போஸ் ஆகாதது, அப்புறம் உணவுலேயும் நம்ம வந்து சில உணவுகளை மட்டுமே இப்போ ப்ரிஃபரன்ஸில் போகிறோம். காலையில் இட்லி, நைட்டில் சோறு, நைட்டில் தோசை, மதியம் சோறு, இதுதான் மேக்ஸிமம் நம்ம எடுக்கிற உணவு. இதில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதெல்லாம் எடுக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. சமச்சீர் உணவுன்னு சொல்லுவோம், ரேஷ்னல் டயட். அந்த டயட் எடுக்கிற போது மட்டும்தான் உங்களுக்கு நீங்கள் உடலுக்கு தேவையானதை வாழ்நாள் பூரா கொடுத்துட்டு வருவீங்க. இப்போ குழந்தைங்க அம்மா இப்போ விட்டு இண்டிபெண்ட்டாக ஒரு இருபது வயசில் ஹாஸ்டலில் அதெல்லாம் போகிறப்ப ஆண்களோ பெண்களோ இப்போ ஹாஸ்டலில் இருக்கிறவங்க ஹாஸ்டலில் போடுற உணவை தவிர நமக்கு தேவையானதெல்லாம் அதில் இருக்கா, நம்ம வாங்கி வாங்கி சாப்பிட்றோமான்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக இல்லைன்னு சொல்லலாம். இப்போ பெண்கள் இருபது வயசுக்கு மேலே எத் நூறு பேருக்கு நம்ம வந்து பரிசோதனை பண்ணுனா அதில் வந்து அறுபது சதவீதம் பேருக்கு அனீமியா இருக்குன்றாங்க.
அதே மாதிரி தான் கால்சியம் டெஃபிஷியன்சியும் இருக்கும். நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஓகே, செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
ஏன்னா அவங்க அதிலிருந்தே அந்த சமச்சீர் உணவுங்கிற வேல்யூ தெரியாமலே, அதாவது பள்ளிக்கூடத்தில் படிக்கிற எல்லாருக்குமே சயின்ஸில் டென்த்தில் நம்ம இதெல்லாம் படிப்போம், அது எதையுமே நம்ம வாழ்க்கைக்கு கடத்துறதில்லை. அதில் தான் நம்ம சமூகமாக தோற்று போயிடுறோம். நம்ம நல்லா இப்போ இன்றைக்கி இருக்கிற ம எல்லா ஊர்லேயுமே அந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
பொதுவாகவே வந்து நம்ம இந்தியாவில் கொஞ்சம் ஊட்டச்சத்து குறைபாடுகள் அதிகமாக இருக்கிறத நம்ம காணப்படுறோம். குறிப்பாக வந்து கொஞ்சம் ஏழை மக்களுக்கு இன்னும் வந்து அந்த அந்த போன் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை இம்யூனிட்டி ப்ராப்ளமாக இருக்கும், அவங்களுக்கு அந்த சத்து முழுசாக கிடைக்கல. ஒரு சில பேருக்கு கிடைக்குது, அதை வச்சு அவங்க எப்படியோ வந்துடுறாங்க மேலே. இப்போ வந்து கொஞ்சம் வீக் ஆகும் பட்சத்தில் இதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, போன் சப்ளிமெண்ட்ஸ் இல்லைனா வந்து கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாரெல்லாம் எடுத்துக்கலாம்? இதுக்கு எதாவது அளவுகோல் இருக்கா?
இல்லை, இப்போல்லாம் வந்து விட்டமின் டி த்ரீ செக் பண்ணி பார்க்கலாம். சீரம் மினரல்ஸ்னு போட்டிங்கன்னா அதில் எல்லாமே கிடச்சிரும். கால்சியம், சீரம் கால்சியம் கிடைக்கும், சீரம் மெக்னீஷியம், சீரம் செலீனியம் அப்படின்னு எல்லா மங்கனீஸு எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற ஜிங்க்கு அதெல்லாம் ரொம்ப வேணும். ஜிங்க்லாம் குடலில் அப்சார்ப்ஷனுக்கு ரொம்ப வேணும். அதான் ஜிங்கோவிட் மாத்திரை ரொம்ப நல்ல வேலை அந்த கோவிட் நேரத்தில் போனது தெரியும் உங்களுக்கு.
நிறைய யூஸ் பண்ணாங்க.
அது இம்யூனோ பூஸ்டர், அந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் நமக்கு இருக்குது உடலில். அது எல்லாத்தையும் சீரம் மினரல்ஸ்னு செக் பண்ணால் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது. விட்டமின்ஸ் சில விட்டமின்ஸ் இருந்தால் தான் மினரல்ஸ் அதிகமாக அப்சார்ப் ஆகும்லாம் இருக்குது. ஸோ விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இப்போ பி டுவெல்லாம் பார்த்தா சக்கரவியாதிக்காரங்களுக்கு அது அதிகமாகவே இருக்குது. எட்டாயிரம் இருக்க வேண்டியது டெய்லி மாத்திரை, சக்கரை மாத்திரை கூட ஒரு விட்டமின் பி டுவெல்லை போட்டு அது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்க்கு மேலே ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு. அதனால் நான்லாம் இப்போல்லாம் வந்து விட்டமின் பி டுவெல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் தர்றேன். ஸோ யாருக்கு குறைவாக இருக்குன்னு பார்த்துட்டு தர்றதான் நல்லது. யாருக்கு என்ன குறைபாடு இருக்குங்கிறது இருபது வயசு ப பசங்களே காலேஜில் இருந்துட்டு வேலைக்கு சேர்றவங்களோ இல்லை கல்லூரி படிப்பை தொடர்றவங்களோ செக் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்க உடலுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
குறிப்பாக தனி தனி நபருக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு எந்த லெவலில் இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரியான அந்த சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும்போது நல்லாயிருக்கும்.
பண்ணலாம்.
இந்த போன் வலிக்கும் மசில் பெயினுக்கும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது? ஏன்னா நிறைய வயதானவங்களோ இல்லைனா வந்து மிடில் ஏஜ் பீப்புளோ எனக்கு வலிக்குது, ஆனால் மசில் வலிக்குதா இல்லை போன் வலிக்குதான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் என்ன டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கும்?
இது எல்லாத்தையும் மொத்தத்தில் நம்ம நம்ம ஆட்கள் வந்து வாய்வு பிடிப்புன்னு முடிச்சு விட்ருவாங்க. இந்த தசைப்பிடிப்பையும் போன் பெயினையும் நம்ம ஜனங்கள் சொல்கிறது வாய்வு பிடிப்புன்னுட்டு. அவங்க மீன் பண்ணுறது என்னென்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துட்டு, கார்போஹைட்ரேட்னா சோறு. நீங்கள் ஒரு நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி ரொம்ப தூக்கம் வரும். ஏன்னு கேட்டு பாருங்கள், அன்றைக்கி கொஞ்சம் சோறும் அதிகமாக பொங்குவாங்க. அந்த குழம்பு ருசியில் அந்த மத் அதிகமாக சோறை சாப்பிட்றது தான் முக்கியமான காரணம் அதுக்கு. ஸோ இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்டா ரொம்ப நேரம் தூக்கம் வரும், டீப் ஸ்லீப் வரும். அந்த டீப் ஸ்லீப்பில் நல்லா தூங்கி எந்திரிச்ச உடனே, இப்போ லெஃப்டில் தான் நம்ம எல்லோரும் படுப்போம், லெஃப்ட் சைடு தான் பெயின் வரும், லெஃப்ட் சைடு செஸ்ட் வால் பெயினாக இருக்கும். பட் அவங்க மீன் பண்ணுறது எனக்கு பிடிச்சிக்கிட்டு வாயு பிடிப்பு, அங்கங்கே பிடிக்குது வைக்குதுன்னுட்டு. இதுக்கு மூணு காரணம் நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் உடல் பயிற்சி பண்ணாதது. ரெண்டாவது வந்து தேவையான மினரல்ஸ் விட்டமின்ஸ் உடலில் இல்லாதது. மூணாவது தேவையான தண்ணீர் குடிக்காதது. தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையே டீஹைட்ரேஷன் தான். நீங்கள் ஈவினிங் பாதி வேறு ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ வேலையிலேருந்து முடிச்சுட்டு வந்தவங்களை நீங்கள் நிற்க வச்சு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற உடல் சோர்வு எல்லாத்துக்கும் காரணம் அன்றைக்கி பகலில் அவங்க தண்ணி குடிக்காதது தான் மெயின் ரீசன். தண்ணி தான் ரொம்ப முக்கியம் மசிலுக்கு, போனை விட. இப்போ போனுக்கும் மசிலுக்கும் என்ன வித்தியாசம்னா, போனில் தனித்தனியான ரத்த குழாய் கிடையாது. போனுக்குள்ளே ரத்த குழாய் இருக்காது. போனில் ஸ்பாஞ்சில் எப்படி தண்ணி பரவுமோ அதே மாதிரி மேலே இருந்து தான் எல்லாம் உறிஞ்சி உள்ளுக்குள்ளே போகும். ஆனால் ரத்த குழாயில் அப்படி இல்லை. ரத்த குழாயில் தசையில் அப்படி இல்லை. தசையில் ரத்த குழாய்கள் இருக்கும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக தண்ணி குடிக்கிறது, இன்ஸ்டண்ட்டாக நம்ம சாப்பிட்றது, இன்ஸ்டண்ட்டாக நம்ம இப்போ ரத்தத்தில் போகிற எல்லாமே அங்கே போய் சேரும். அதனால தான் தசையில் அடிபட்டால் ஏழு நாள் பத்து நாளில் அறுத்தாலும் நம்ம பத்து நாளில் ஆப்ரேஷன் பண்ணால் தையல் பிரிக்க முடியுது, ஹீல் ஆயிரும். ஆனால் போன்னா மூணு வாரம் கண்டிப்பாக மாவு கட்டு போடுவாங்க. அப்புறம் மூணு மாதத்துக்கு ஊனக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் காரணம் அது வீக்னஸ் தான். ஸோ இதில் நம்ம என்ன மூணா மூணு விஷயம் சொன்னாலும் அந்த உணவு, அதாவது உடல் பயிற்சி இல்லாதது, அப்புறம் தண்ணீர் இல்லாதது, அப்புறம் மினரல்ஸ் விட்டமின்ஸ் இல்லாதது, இது மூணும் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தசவலிக்கு காரணம்னு சொல்கிறது வாயு பிடிப்பு கிடையாது. வாயு இந்த டேபிளுக்குள்ளே போகாதுன்னா இந்த தசைக்குள்ளேயும் போகாது. வாயு நமக்கு சுவாச பாதையில் போகும், உணவு குழாயில் போகும், மற்றபடி எலும்பு இதிலெல்லாம் போகாது. அப்போ அந்த வாயு பிடிப்புங்கிற ஒரு மித்தை நம்ம எப்படி உடைக்கணும்னா அது வந்து உடற்பயிற்சி இல்லாதனால வர்ற தசைப்பிடிப்பு தான்.
கிராம்ப்.
ஆமாம், மசில் கிராம்ப் தான், மசில் பெயின் தான். அதை நம்ம மக்கள் சொல்கிறது வாயு பிடிப்பு. முதல்ல இந்த மித்தை நம்ம உடைச்சிக்கணும். ஏன்னா நீங்கள் உணவு மேலே பழி போட்டிங்கன்னா, எனக்கு வாழைக்காய் சாப்பிட்டா உருளைக்கிழங்கு சாப்பிட்டா தான் எனக்கு இது வருதுன்னு வாயு காய்கள்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறத சொல்லிட்டு நம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உடற்பயிற்சி செய்ய மாட்டீங்க. ஏன்னா உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப முக்கியம் இந்த வாயு பிடிப்பிலேருந்து வெளியில் வர்றதுக்கு. அப்போ உடற்பயிற்சி செய்ய செஞ்சாலே அந்த வலி போயிடும். அது கூட வேறு ஏதாவது காரணம், சயின்டிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்குமான்னு சொன்னால் நான் சொன்ன அந்த மூணு தான். உடற்பயிற்சி இல்லாதது, காய் இல்லாத, விட்டமின் விட்டமின்ஸ் குறைபாடு, மால் நியூட்ரிஷன், அது இல்லைன்னா இது என்ன சொல்கிறது, தண்ணீர் இல்லாத. ம் இதுதான் தெளிவாக நம்ம மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு விஷயம் நான் நம்புகிறேன்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொன்னீங்க. ஏன்னா நிறைய பேர் பெயின் அப்படின்னாலே வந்து அது வாயு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உண்மையான என்ன பெயின், மசிலுக்கு போக வேண்டிய நியூட்ரிஷன் கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற இந்த கருத்து மூலியமா நிச்சயமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ஒரு நம்ம வீட்டிலேயே இருக்கக்கூடிய சூப்பர் ஃபுட். ஆக்சுவலாக நம்ம நிகழ்ச்சியில் வந்து இந்த நிறைய அந்த இயற்கை ஃபுட்ஸை பற்றி நிறைய பேசுவோம். ஸோ போனுக்கு ஒரு ஃபுட் வந்து நம்ம நிச்சயமாக எடுத்துக்கணும். டெய்லி உணவு மூலியமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லா வயதினரும் எடுத்துக்கலாம் அப்படின்னா எந்த ஒரு உணவு சாப்பிடணும்?
பொதுவான ரேஷ்னல் டயட்னே நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். என்னென்னு சொன்னிங்கன்னா, விட்டமின்ஸ் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. ஒவ்வொரு ரியாக்ஷன் நம்ம நடக்கலை எல்லாத்தையுமே இப்போ பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் படிக்கிறவங்க ஊக்குவிக்கின் கேட்டலிஸ்ட் அப்படிம்பாங்க. நம்ம உடலில் நடக்கிற ஒவ்வொரு சின்ன அப்சார்ப்ஷன்லேருந்து டிசிமிலேஷன் அசிமிலேஷன் சொல்லுவோம். நம்ம உடலில் உறிஞ்சிறது, நம்ம உடல்லேருந்து வெளியே தள்ளுறது, இப்படி எல்லா ரியாக்ஷன்ஸ்க்கும் நமக்கு வந்து கேட்டலிஸ்ட்னு சொல்லக்கூடியது விட்டமின்ஸ் தான்.
ஓகே.
மினரல்ஸ் அதுக்கு சில நேரங்களில் தேவைப்படும். தண்ணீரும் முக்கியமானது. ஸோ நம்ம காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம காலை மாலைங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து சூரிய உதயத்தோடு தான் நம்ம காலை மாலையாக வச்சுக்கணும். நைட்டில் எல்இடி போட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதை எடுக்கக்கூடாது. நம்ம ஒருவேளை கா அதை என்ன சொல்கிறது, விலங்குகள் மாதிரி காட்டில் இருக்கிறதா இருந்தால் பன்னெண்டு மணி நேரம் தான் முழிச்சிட்டு இருந்திருப்போம். மிஞ்சி போனால் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருப்பாங்க, ஏழு மணிக்கு படுத்துட்டு ஒரு பத்து மணி நேரமாவது நமக்கு ஓய்வு கிடச்சிருக்கும். அந்த ஓய்வை கொடுக்காதது ஒரு பெரிய தப்பு. பத்து மணி நேரம் ஓய்வுங்கிறதுல ஏழு மணி நேரமாவது கொடுக்காதது எவ்வளோ பெரிய தப்போ அவ்வளோ பெரிய தப்பு பகல் பன்னெண்டு மணி நேரத்தில் உணவையும் தண்ணீரையும் உடலுக்கு கொடுக்காதது. மற்ற விலங்குகள்லாம் இன்றைக்கி நல்லா இருக்குதுன்னா மெயினான ரீசன் அந்த பகல் நேரத்திலேயே சீராக தண்ணி குடிச்சிட்டு இருக்கும். அதுங்க சீராக சாப்பிட கிடைக்கும். சாப்பாடு கிடைக்காதெல்லாம் தேடி போய் அதுங்க எடுக்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா அந்த புல் இலை தலையை வே மேயிற அந்த விலங்குகள்லாம் கரெக்டாக போகும், மேயும். தன்னுடைய வயிறு நிரம்புனா அப்படி ஓய்வு எடுக்கிறதுக்கு உட்காருமே தவிர நிறைய சாப்பிட்டுட்டு ஏப்பம் விடுற அனிமல்ஸே ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கம்மியா
புரியுதா உங்களுக்கு? தண்ணீராக அது தேவைக்கு குடிக்கும். அதனால் இதில் இதில் அவங்க தண்ணியை குடிக்க வைக்கிறதுக்குன்னு ஏதாவது நம்மளை மாதிரி க க க ஜூஸஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குது?
தானா போய் இது பண்றது.
அதெல்லாம் கிடையாது. அதுங்கெல்லாம் இன்னும் இயற்கையில் வாழ்ந்துட்டு அதுகள் இருக்குது. ஸோ அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் என்னென்னா, நம்ம உடம்பையும் நம்ம நேசிக்கணும். கூடுமான வரைக்கும் ரொம்ப கெமிக்கலால் கெமிக்கல் அல்லது ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப processed food அதுகளை ரொம்ப அதிகமாக எடுக்காமல் இருக்கிறது தான் உடலுக்கு செய்கிற முதல் நன்மை.
Processed food,
ரெண்டாவது வந்து மூணு வேளை சாப்பாட்லேயும் ஃப்ரூட்ஸ் இருக்கணும், வெஜிடபிள்ஸ் இருக்கணும், ஒரு பிளேட்டு இருக்கணும். அதாவது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இன்றைக்கி போனாங்கன்னா காலையில் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்டில் யாரும் எதையும் விடுறதில்ல. வடையும் சாப்பிடுவாங்க. அது என்ன சொல்கிறது, ஒரு yoghurt சாப்பிட்றத விட பிஸாவும் எடுத்துப்பாங்க.
yoghurt,
காலையிலே அங்கே வைக்கிற அது என்ன சொல்கிறது, கல்பாஸ், ஆமாம் ஆமாம் அது எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க.
இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுவாங்க.
சாசேஜ் இந்த அதையும் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா சிக்கனும் எடுப்பாங்க, வடையும் எடுப்பாங்க, பழங்களும் எடுப்பாங்க, ஜூஸும் எடுப்பாங்க, காஃபியும் குடிப்பாங்க. கடைசியில் அவ்வளவும் எடுத்துகிட்டு அவன் வெஸ்டர்ன் ஃபுட்டில் அதை ஏன் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சுருக்கான்னா, அந்த டூரிஸ்ட் டைமில் காலையில் தேவையான கேலரி எடுத்துகிட்டு மதியம் நைட்லேயும் சாப்பிடாமலே வெளியில் ஃப்ரூட்ஸு ஜூஸு அப்படி தண்ணி குடிச்சிட்டே அவன் கடத்துறது தான் அதை அவன் அந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் அதுதான்.
இந்த வார் டைம்லலாம் யூஸ் பண்ணுவாங்க.
பட் எல்லோரும் அங்கே சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் மார்னிங் வீட்டில் இட்லியோ தோசையோ சோறோ ஒரு கூட்டு பொரியலோ, இட்லி தோசைக்கு கூட நைட்லேயும் ஒன்று கூட ஒரு கூட்டு பொரியலோ, இல்லைன்னா ஒரு cut fruits cut vegetables raw வெஜிடபிள்ஸோ colourful plate, அதில் நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு வேண்டிய மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் தேட வேண்டாம் ரொம்ப அதிகமாக. அது க காந்தி குடித்த ஆட்டுப்பால், அது பேர் என்னது, கட வேர்க்கடலையிலேருந்து பொட்டுக்கடலையிலேருந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. நம்ம சாப்பிடாம ஒதுக்கக்கூடாது தவிர அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
சூப்பராக சொன்னீங்க.
அதனால் முதல்ல செய்ய வேண்டியது கலர்ஃபுல் டைனிங் டேபிள். அது குழந்தைங்களுக்கு நம்ம பழக்கணுன்னா அம்மா அப்பாக்கள் சாப்பிடணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தோமா லெவன் தேர்ட்டிக்கு ஒரு Vegetables fruits cut பண்ணி அதை ஒரு தனியாக பதினோரு மணிக்கு even on Sunday let them have it. அதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா இந்த பிரியாணி சாப்பிட்டு சூடு, சிக்கன் சாப்பிட்டு சூடுன்னெலாம் சொல்ல வேண்டியிருக்காது. இந்த லெவன் ஓ கிளாக்கு ஒரு வெள்ளை ஒரு வெள்ளரிக்காய், கேரட்டு, தக்காளி, குடமிளகா, வெங்காயம், இந்த அஞ்சு காயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆறு காயில் அதை அது கூட அது கூட காலையிலேயே அதில் ஒரு ஆப்பிள், பைனாப்பிள், ஏதாவது ஒரு ஃப்ரூட், கொய்யா, பப்பாயா, வாழைப்பழம்.
கொஞ்சம் சால்ட் போட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கலாம்.
ஏன்னா ஒரு பழத்தை ஒரு நாள் சாப்பிடக்குள்ள நாலு துண்டு போட்டு ஆளுக்கு ரெண்டு துண்டு எடுத்தாங்கன்னா அந்த நேரத்தில் சாப்பிட்டாலே பெரிய விஷயம். அது அது ரொம்ப முக்கியம். அந்த லெவன் தேர்ட்டி, ஆமாம் லெவன் தேர்ட்டி அதில் வந்து சால் அதில் வந்து சும்மா நீங்கள் சொன்ன மாதிரி ப்ராசஸ் ஃபுட் அது இதுன்னு எடுக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி நேச்சுரல் ரா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸில் சாலட் எடுக்கிறது மாதிரி நல்லது எதுவுமே இல்லை. இல்லை எங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் என்ன ஆடா மாடான்னு கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் அவரைக்காய், கோவக்காய், வெண்டைக்காய், பாவக்காய் வீட்டில் பண்ண காயை பதினோரு மணிக்கு கொடுத்து சாப்பிட்றது மாதிரி ஒரு பழக்கம், நல்ல பழக்கம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிக்கு ஒரு சுண்டல், மக்காச்சோளம், வேர்க்கடலை, இந்த தோல்களை தான் உலர்த்தி நவீன மருத்துவம் மலமிளக்கியாக தருது. கான்ஸ்டிபேஷனுக்கு மருந்தே இதில் இருந்து தான் எடுக்கிறாங்க. நிறைய சீரியல்ஸோட அந்த இது உமியை தான் எடுத்து நமக்கு வருது. அதை நம்ம ஒழுங்காக பதினோரு மணிக்கு, அந்த நாலரை மணிக்கு, அஞ்சரை மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா ஆ அதில் இருக்கும்.
சோம்பேறித்தனம் படாமல் சாப்பிடலாம்.
இப்போ நீங்கள் கேட்ட கால்சியம் எதுலலாம் இருக்குது? கால்சியம்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது பால் தான். மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயும் கால்சியம் இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு ஷெல்ஃப் ஷெல்ஃபிஷ், அதாவது சீ ஃபுட்டில் இறால், நண்டு, அதுக்கப்புறம் அது எல்லாமே கடலில் வர்ற எல்லாத்துலேயுமே கால்சியம் நிறைய இருக்கும். இந்த ஸ்கு ஸ்குவிட்டு அது இது எல்லாத்துலேயுமே அது நிறைய இருக்கும். மீன்களில் அது ஏகப்பட்டது இருக்கும். அதுவும் நம்ம குழம்பு மாதிரி நம்ம வைக்கிற நீரை வேக வச்சு மீனை நல்லா கொதிக்க வச்சு எடுக்கிற அந்த குழம்புலேயும் கால்சியம் வரும். அந்த போன், மீனோட போன்லாம் ரொம்ப சாஃப்ட் தானே. ஸோ அதனால் சீ ஃபுட்டில் நிறையவே இருக்கும். இது தாண்டி காய் வெஜிடபிள்ஸில் கேபேஜு, அப்புறம் அது பேர் என்ன சொல்கிறது, இன்னும் நீங்கள் எந்த காய் எடுத்தாலும் அதுலேயும் கால்சியம் கிடைக்கும், கால்சியம் இருக்குது.
அதில் வந்து கண்டிப்பாக கால்சியம் இருக்கும்.
ஆனால் நம்மகிட்ட ஒரு பெரிய மோசமான ஒரு பழக்கம் பார்க்குறேன். இப்போ கல்யாண வீடுகளில் போனால் எப்படி நமக்கு ப பதினெட்டு வகை வைக்கிறதுல கோஸ் வச்சோன்னா ஒரு சின்ன ஒரு அது கோஸாக இல்லைன்னா ஒரு வடையாக வச்சுருக்காங்களா சைஸில் வச்சுருக்காங்களான்னு தெரியாது. காயை காட்டுவாங்க தலைக்கு மேலே, வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்னு. அந்த மாதிரி காய் சாப்பிட்டா பிரயோஜனமே கிடையாது. வெஜிடபிள்ஸ்னால் அதை ஒரு கால் கிலோ அரை கிலோ சாப்பிட்டு அதை வந்து கார்போஹைட்ரேட்டை குறைச்சி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணால் நம்ம குண்டாவும் ஆக மாட்டோம், கான்ஸ்டிபேஷனும் வராது, நமக்கு தேவையான நியூட்ரிஷனும் கிடைக்கும். ஆனால் நான் என்ன இப்போ ஒரு ஜூவாலஜிஸ்ட்டாக என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிலைமைக்கு நீங்கள் கா விலங்குகளை பார்த்தீங்கன்னா அது இறைவனால் படைக்கப்பட்ட அதே புல், அதே இலை, அதே தழையை சாப்பிட்டு நல்லா இருக்குதுங்க. நம்ம மட்டும்தான் கே கு ப்ராசஸ் பண்ணி குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு சுத்தமாக அது இதுன்னு சொல்லி பண்ணுற எல்லாத்துலேயும் கடைசியில் நம்ம அதிகமாக சாப்பிட்றது கார்போஹைட்ரேட் நம்ம இந்தியன் ஃபுட்டில். அதை மட்டும் பல்காக எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ்னால் அது தேவையே இல்லாததோ அல்லது பேருக்கு எங்கள் வீட்லேயும் நாங்கள் கூட்டு வைக்கிறோன்னு நாலு பேர் இருக்க வீட்டில் என்ன கேட்டால் அரை கிலோ வாங்கினா பத்தாது, ஒரு கிலோக்கு ஒரு காய் வாங்கி அந்த காயை நான் ரெண்டு வேளைக்கு சாப்பிட்ற குடும்பமாக இருந்தால் தான் வெஜிடபிள்ஸை கரெக்டாக எடுக்கிறதா அர்த்தம். அப்போ தான் உங்களுக்கு இந்த கால்சியம்லாம் ஃபுட்டுலேயே கிடைக்கும் உங்களுக்கு.
ரொம்ப அருமையாக வந்து சொன்னீங்க டாக்டர். அதாவது கால்சியமை பொறுத்த வரைக்கும் நிறைய காய்கறிகள் மற்றும் மினரல்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம சாப்பிடும்போது அந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளிவரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வராமலேயும் தடுக்கலாம் சின்ன வயசில் சாப்பிடும்போது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலியமா அருணாச்சலம் சார் நமக்கு சொன்னது வந்து ஆடியன்ஸ் ஆகிய நீங்கள் வந்து நிச்சயமாக பின்பற்றுவீங்க அப்படின்னு நம்புவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி டாக்டர்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.